அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய தகவல்கள் கொடுத்திருக்கும் அவசியம் பார்க்க வேண்டிய பதிவு இது கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி கால புருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி தனஸ்தானமே உங்களுடையதுதான் தான் ஆனா உங்களுடையது தனஸ்தானம் ஆனா எதுவுமே பெருசாக நல்லதா நடக்கலங்கிறது தான் உண்மை உங்களுக்கு ரிஷபராசிக்கு பல விதத்தில் கடந்த காலகட்டங்களில் சோதனைகள் நீங்க சந்திச்சிருக்கீங்க சோதனையை சந்திக்கிறது கூட பரவாயில்ல மனசுல ஒரு நம்பிக்கையை வளர்த்து ஒரு பரிகாரம் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் நினைக்கும் போது கோச்சாரம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதும் பிரச்சனை வரும் ஏன் இப்படி நடக்குது என்ன காரணம் அப்படின்னு மனசுல தோன்றலாம் பொதுவா கர்மாங்கிறது மூன்று வகை நம்ம பெற்றவங்களை மதிக்காமல் இருக்கிறது அதே மாதிரி கல்யாணம் பண்ண கணவனையோ மனைவியையோ தூக்கி எரிந்து பேசுறது குலதெய்வத்தை வணங்காமல் இருக்கிறது இது மூன்றுமே கர்மாதான் இது நிகழ்கால கர்மா அதே மாதிரி பாஸ்ட் நம்ம பேரண்ட்ஸ் செஞ்ச தவறுகளாக இருக்கலாம் அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச கர்மாக்களாக இருக்கட்டும் நம்ம முன்ஜன்மா கர்மா இதை எல்லாமே சேர்ந்து நமக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுத்தும் இதையெல்லாம் தாண்டி மூன்றாவதாக ஒரு கர்மா இருக்குது பிரசென்ட்ல நம்ம செய்யக்கூடிய தெரிந்த தவறுகளா இருந்தாலும் சரி தெரியாத தவறுகளா இருந்தாலும் சரி நல்ல மனப்பான்மை உடையவங்க ஒரு சிலருடைய போன் காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க ஒரு சில பேர் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி நமக்கு என்ன அவங்க கஷ்டப்பட்டா நமக்கு என்ன நம்ம பாட்டுக்கு இருக்கும்னு இருப்பாங்க மூன்றாவது விஷயம் பெற்ற தாய் தந்தையுடைய சாபத்தை வாங்கிக்கிறது நல்லா சம்பாதிப்பாங்க காசு பணம் இருக்கும் ஏன் இவங்க நினைச்சா ஒரு நிமிஷத்துல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய நபரா இருந்தாலும் இது நமக்கு தேவையில்லாத விஷயம் நினைக்கிறாங்க பாருங்க இதுவும் கர்மாதான் வீட்டை கட்டும்போது அந்த வீட்டுடைய நிலம் யாருக்கு சொந்தம்னு பார்த்து அபகரித்து செய்யக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையுமே ஆணவமா செய்யக்கூடாது தன்னால் ஒரு விஷயம் முடியுங்கிற நம்பிக்கை வேற ஆனா தன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஒரு கெடுதலான புத்தி வேற இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா ரிஷபராசி என்பர்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களோ அந்த அளவுக்கு சில நேரங்கள்ல தன்னை மீறி சில விஷயங்களை செஞ்சிருவாங்க காரணம் கடந்த காலகட்டங்களில் பனிரெண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை பெற்று உட்கார்ந்துருந்தாங்க ஆனா இப்போ அது மாறியாச்சு ராகுல் லாபஸ்தானத்துக்கு போயிட்டார் குரு உங்க லக்னத்துக்கே வந்துட்டார் உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரான்னு பாருங்க நீச்சம் ஆயிருக்காரா இல்ல ஆறு எட்டுல இருக்காராங்கிறத பாருங்க இல்ல சனி பகவான் செவ்வாயோட பரிவர்த்தனை பெற்றிருக்காரா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க சனி செவ்வாய் பார்வை பட்டாலும் அப்படிதான் இருக்கும் செவ்வாய் சனி சேர்க்கை செவ்வாய் ராகு சேர்க்கை கேது சனி சேர்க்கை இருந்தாலும் கர்ம உண்டாக்கும் தாய் தந்தை அவங்க மூதாதையருக்கு தோஷத்தை கொடுத்திருந்தாங்க அதாவது பித்திரு சாபம் இருந்தாலும் சரி செவ்வா தோஷம் கால சர்ப்பதோஷம் எந்த மாதிரி தோஷம் இருந்திருந்தாலும் சரி அதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்னு சில பேர் இருப்பாங்க உடல் ரீதியான பிரச்சனைகள்ங்கிறத தாண்டி மன ரீதியான பிரச்சனைகளை யாருக்குமே கொடுத்துடக்கூடாது கூடாது திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது குழந்தை கொடுத்து அந்த குழந்தைய கருக்கலைப்பு பண்ணுறாங்க இல்லையா தெரியாம ஃபார்ம் ஆயிடுச்சு இப்போதைக்கு நம்ம பொருளாதார சூழ்நிலைக்கு வேண்டான்னு சொல்லி கருக்கலைப்பு பண்ணுறாங்க இல்லையா இதுவும் பாவம் கருமா அதே மாதிரி ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லி துரோகம் மகா பாவம் அதையெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த கலியுகத்தில் நம்ம செய்யக்கூடிய முதல் பாவம் எதுன்னா ஒருத்தவங்களை பத்தி மத்தவங்க கிட்ட தவறா பேசுறது ஒருத்தவங்க இல்லாத இடத்துல அவங்கள பத்தி பேசுறது மூன்றாவது விஷயம் இதுதான் ரொம்ப முக்கியம் உடல் ஊனமுற்றவர்கள் காது கேளாதவங்க வாய் பேச முடியாதவங்க கண் குறைபாடு உள்ளவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இவங்களுக்கு தெரிந்து நீங்க ஒரு நிமிஷம் துரோகம் பண்ணாலும் சரி உங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுறோம்ல இவ்வளவு மோசமான தவறுகள் தெரியாமல் செஞ்சிட்டோம் ஏதோ அறியாமலோ தெரியாமலோ செஞ்சுட்டோம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதிலிருந்து எப்படி விடுபடுறது அதே மாதிரி நம் கர்ம வினைகளிலிருந்து எப்படி வெளியில தசா தசாபுத்தி பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளியில வர்றது நம்ம கோச்சார அமைப்பிலிருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் அதிகமா சொல்றது திருப்பதி ஏழுமலையான சென்று வழிபட்டுட்டு வாங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் இரவு நேரத்தில் திருப்பதி சென்று வந்தால் நிறைய நல்லது நடக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு கடன் சுமை படிப்புல பிரச்சனை உங்க வாழ்க்கையில போராட்டம் கணவன் மனைவி தெரிஞ்சிருக்காது அதே மாதிரி டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பாங்க ஒரே ஊர்ல இருந்தும் இல்லை வேற வேற ஊர்ல இருந்தும் சந்திக்க முடியாத சூழல் இந்த மாதிரி இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை கொடுத்து ஏமாந்து போய் கர்மா வராதாங்கிற அளவுக்கு இருக்கும் அதே மாதிரி ஒரு சில நபர்களுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு தர முடியாம மானத்தை இழந்துகிட்டு இருப்பீங்க வேலைங்கிற இடத்துல அவமரியாதை அதிகம் கிடைச்சிருக்கும் மேலதிகாரியால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் காயங்கள் வேதனையின் உச்சத்திலையே கொண்டு போய் உங்களை விட்டுருக்கும் பணங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கும் வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் சில அசௌகரியங்களை ஏற்படுத்தி இருக்கும் பொருளாதாரத்துல பெரிய சறுக்கல்கள் ஏற்பட்டிருக்கும் வேலை வாய்ப்புல தாமதங்கிறது போய் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை வேலை மாறக்கூடிய சூழ்நிலை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீணா போகிறது வாழ்க்கையில் காதல்னால சில வருஷங்கள் வீணாக போகிறது உங்கள் மொபைல்னால உங்கள் லைஃபே வீணாக போகிறது தேவையில்லாத சில பழக்க வழக்கங்களால் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும் காயப்படாமல் உங்கள் குடும்பத்தையே காயப்படுத்துறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு மன நிம்மதி இல்லாமல் கர்மாவசியக்கூடிய நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மூன்று விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் வளர்ப்பிரை நாட்கள் ரொம்ப ரொம்ப அரிதான நாள் உங்களுக்கு சுயஜாதகத்தில் என்ன லக்னம்ங்கிறத பார்த்துக்கோங்க உங்களுக்கு விருச்சகம் அல்லது மேஷம் லக்னமாக இருந்தா விருச்சக லக்னமாகவோ அல்லது மேஷ லக்னமாகவோ இருந்தால் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ரிஷபம் அல்லது துலாம் லக்னமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அதே மாதிரி கன்னி அல்லது மிதுன லக்னம் அல்லது கன்னி லக்னமா இருந்தால் புதன்கிழமை மீனம் மற்றும் தனுசு லக்னமா இருந்தா வியாழக்கிழமை கும்பம் மற்றும் மகரம் லக்னமா இருந்தா சனிக்கிழமை அதே மாதிரி சூரிய பகவானுடைய ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி சந்திரனுடையது கடக லக்னம் இருந்தா நீங்க திங்கட்கிழமை இந்த நேரங்கள்ல குரு பகவான் வழிபாடு நீங்க செய்யுங்க உதாரணத்துக்கு நீங்க ரிஷப லக்னமாவோ அல்லது துலாம் லக்னமாவோ இருந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு செய்யுங்க நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் புதன்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க நீங்க சிம்ம லக்னமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க விருச்சக லக்னமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க நீங்க தனுசு லக்னமாக இருந்தால் வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க உங்களுடைய கர்மா முதலில் குறையும் அதே மாதிரி முன்னோர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அமாவாசை தோறும் ஏதாவது ஒரு நபருக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க உங்க கர்மா கண்டிப்பா குறையும் மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பௌர்ணமி அன்றைக்கி குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே பண்ணுங்க ரிஷபராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் கர்மம் அனைத்தும் குறையும் உங்க வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும் ஏன்னா ஒரு சைடு கரமா ஏறிக்கிட்டே இருக்கும் ஒரு சைடு வட்டியில் ஏறிக்கிட்டே இருக்கும் ஒரு சைடு சம்பாதிப்பீங்க ஒரு சைடு கரைஞ்சு போயிட்டே இருக்கும் நல்ல சந்தோஷமா வீட்டுக்குள்ள வந்தா பிரச்சனை உருவாக்கும் நம்ம யாரோ ஒருத்தவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும் காதல் கூட காமத்தில் மூழ்கிடக்கூடாது ஏன்னா சுக்கரன் பவராக இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கரன் கண்ணியில் இருந்தால் பெண்களால் பிரச்சனை ஏற்படும் சுக்கரன் மீனத்தில் இருந்தால் ஆண்களால் பிரச்சனை ஏற்படும் சுக்கரன் ரிஷபத்திலயோ துலாம் ராசிலேயோ இருந்தால் பணத்தால் பிரச்சனைகள் ஏற்படும் சுக்கரன் சனி அல்லது ராகுக்கு ஒரு தொடர்பு கொண்டு இருந்தால் மூன்றாம் நபர்களால் பிரச்சனை ஏற்படும் பிரச்சனை இல்லாமல் ரிஷபராசி கிடையாது பிரச்சனையை குறைக்கிறதுக்காக இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்க இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைத்தே தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்